சித்த மருத்துவத்தில் அடிப்படை கோட்பாடாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேதி மருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய நோய்களுக்கு நீங்கள் சித்த மருந்துகள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல பேதி மருந்து கொடுத்துட்டு எந்தெந்த நோய்களுக்கு பேதி மருந்து ரொம்ப முக்கியமானது, என்ன கண்டிஷனில் யார் யார் எடுக்கலாம். இல்லைங்க ஜென்ரலாக எனக்கு உடல் நலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் ஜென்ரலாக நான் வந்து கிளென்ஸ் பண்ணணும் இல்லையா, அப்போது நான் எந்த மாதிரியான பேதி மருந்து, அப்போது இந்த குடல் சுத்தி அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதனால என்னங்க நடக்குது? குடல் மட்டும்தான் சுத்தி ஆகுதா? கிடையவே கிடையாது. அதுதான் சித்தர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தனாலும் பாடி ஃபுல்லாக இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு அந்த ஒரு நாளில் கண்டிப்பாக ரிமூவ் ஆகிடும். இப்போ வாதம் சம்பந்தப்பட்ட வலிகள் இருக்குது, அது குணமாகணும் அப்படின்னா அதற்கான பேதி மருந்துகள் நிறையவே இருக்குங்க, அதை நம்ம எடுக்கணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்த மருத்துவத்தில் அடிப்படை கோட்பாடாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேதி மருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய நோய்களுக்கு நீங்கள் சித்த மருந்துகள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல பேதி மருந்து கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எந்தெந்த நோய்களுக்கு பேதி மருந்து ரொம்ப முக்கியமானது, என்ன கண்டிஷனில் யார் யார் எடுக்கலாம். இல்லைங்க ஜென்ரலாக எனக்கு உடல் நலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் ஜென்ரலாக நான் வந்து கிளென்ஸ் பண்ணணும் இல்லையா, அப்போது நான் எந்த மாதிரியான பேதி மருந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சுகபேதி முறை அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. அப்போது சித்த மருத்துவத்தில் பார்க்கும்பொழுது சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி நம்ம மருந்துகளை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சித்த மருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு தீவிரமான ஒரு வாத நோய் உங்களுக்கு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இல்லை செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்குது. இந்த மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட தீவிர நோய் நிலைகளுக்கு முதல்ல நம்ம பேதி மருந்து எடுக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த மருந்து எடுத்துட்டு ஒரு 2 நாள் பிறகு, ஸோ நல்ல குடல் சுத்தி பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நாள் பிறகு மருந்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போது இந்த குடல் சுத்தி அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதனால என்னங்க நடக்குது? குடல் மட்டும்தான் சுத்தி ஆகுதா? கிடையவே கிடையாது. அதுதான் சித்தர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தனாலும் பாடி ஃபுல்லாக இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு அந்த ஒரு நாளில் கண்டிப்பாக ரிமூவ் ஆகிடுங்க. அதற்கு ஒவ்வொரு டைப்புக்கும் ஏற்ற மாதிரியான பேதி மருந்துகளும் சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. வாத நோயாளிகள்னா இந்த பேதி மருந்து எடுக்கணும், பித்தம் சார்ந்து இருக்கக்கூடிய நோயாளிகள் உடல்நிலை அப்படி இருந்ததுன்னா இந்த பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. இப்போ வாதம் சம்பந்தப்பட்ட வலிகள் இருக்குது, அது குணமாகணும் அப்படின்னா அதற்கான பேதி மருந்துகள் நிறையவே இருக்குங்க. அதை நம்ம எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாதம் சம்மந்தப்பட்டு ஒரு பேதி மருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னா, உடலில் கழிவுகள் நீண்ட நாளாக தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியேறுது. ஸோ இந்த கழிவுகளின் தேக்கம் தான் நோய்களின் ஆரம்பம். அப்போது இந்த கழிவுகள் மொத்தமாக உடல்ல இருந்து வெளியேறணும். குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், கான்ஸ்டிபேஷன் இருக்குது அதனால நான் பேதி மருந்து எடுக்கிறேன் அது மட்டும் கிடையாதுங்க. குடல் கழிவுகள் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய லிவரில், ஸ்ப்ளீனில், பிளட்ல, இன்க்ளூடிங் ஒவ்வொரு செல்களையும் நம்ம சலைவரி கிளான்ஸில் கூட இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியேறுது. இதனால் இப்போ பேதி மருந்து எடுக்கும்போது ஒரு சிலருக்கு வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொல்வீங்க. வாந்தி வருது, வாயில எச்சில் ஊறிக்கிட்டே இருக்குங்க. ஸோ 2-3 வாட்டி வாந்தியும் எடுத்துட்டேன் பேதியும் ஆகுது அப்படின்னு சொல்வீங்க. பித்தம் அதிகரித்து அதனோட வாதமும் சேர்ந்து அதிகரித்து இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நமக்கு என்ன ஆகும்னா, ஸோ இந்த மாதிரி வாந்தி வரவும் செய்யுது. அப்போ உடல் முழுவதுமே நல்லா கிளென்ஸ் ஆகுங்க. நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணி என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை சித்தர்களால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். அவர்கள் சித்தர்கள் கொடுத்த மருந்தால் மட்டும்தான் முடியும். உடல் முழுவதும் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது இல்லைங்களா? அப்போ அந்த பேதி மருந்து உங்கள் உடல் தேகத்திற்கு ஏற்ற மாதிரி பேதி மருந்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அதற்கு அடுத்தது வேறு யாரெல்லாம் இந்த பேதி முறையை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீராத க்ரானிக் ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க, சொரியாசிஸ் இருக்குது, எக்ஸிமா இருக்குது, முக்கியமாக சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் நிறைய பேருக்கு இருக்கும், விட்டிலிகோ இருக்குது, அதாவது லியூகோடெர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி, இந்த மாதிரி தீராத நாட்பட்ட இந்த சரும பிரச்சனைகளுக்கு க்ரானிக் ஸ்கின் டிசீஸ் இருக்குன்னா அதற்குமே நம்ம வந்து பேதி மருந்து கட்டாயமாக எடுக்கணும். ஸோ இல்லைங்க, இதை தாண்டி ஜென்ரலாகவே நான் வந்து சுகபேதி முறை எடுக்கிறேனே, எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஸோ கட்டை வந்து நம்ம கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் அது வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 200 ml 300 ml தண்ணீரில் ஒரு 10 கிராம் 20 கிராம் சால்ட்டை மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பாக அதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டு குடிச்சிட்டேன். லாஸ்ட் வீக் கூட ஒரு சார் சொன்னார், அந்த மாதிரி குடிச்சிட்டேன் மேம் அப்படின்னார். சார் அந்த மாதிரிலாம் குடிக்காதீங்க, கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்திருக்குமே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் மேம், ரொம்ப ஒரு மாதிரி பிபி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு, பால்பிட்டேஷன், எக்ஸஸாக வாமிட்டிங், டீஹைட்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னார். என்னென்னா, பேதி மருந்து எடுக்கணும்னா உங்களுக்கு உப்பு கரைசல் நல்லது, ஆனால் ஒரே டைமில் இவ்வளவு சால்ட் உங்கள் உடலுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக கொலாப்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பேதி எடுக்கிறதுக்குனே சில வழிமுறைகள் இருக்குது, அதை நீங்கள் சேஃபாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் நம்ம கிளினிக்லேயும் நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சித்த மருத்துவர் யாரையாவது இருந்தாலும் நீங்கள் அதை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த பேதி மருந்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பேசிக்காக சுகபேதி மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழி வழியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் விளக்கெண்ணெய் சொல்லுவாங்க. இந்த விளக்கெண்ணெயில் நான் சொல்கிற மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. இதை யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிபி கிடையாது, சுகர் கிடையாது, நான் வந்து ப்ரெக்னென்சி டைம்லேயும் இப்போ இல்லை, கார்டியாக் இஷ்யூஸ் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் எனக்கு கிடையாது, நீண்ட நாள் சிகிச்சையிலையும் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பிபி சுகர் இருந்து கார்டியாக் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை ப்ரெக்னென்சி டைமில் இருக்க எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது, ஸோ இவர்கள் எல்லாம் இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ ஹெல்த்தியாக இருக்கிறவங்க, எனக்கு வந்து ஏஜ் ஒரு பிலோ 45, 40 அப்படின்றவங்க இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யணும்னா, ஒரு 50 ml விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொட்டைப்பாக்கு அளவுக்கு குப்பை மேனி இலைகளை அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட வேற என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்விடங்க பொடி நம்ம வந்து எடுத்துக்கணும். வாய்விடங்க பொடி எவ்வளவு எடுக்கணும்னா 20 கிராம் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு மூலிகையும் 50 கிராம் விளக்கெண்ணெயில் போட்டு நல்லா பாயில் பண்ணி காய்ச்சணும். ஸோ காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த 50 ml எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, ஒருவேளை ஒருத்தருக்கு பேதிக்கு எவ்வளவு எடுக்கணும்னா 15 ml எண்ணெய். ஸோ இந்த எண்ணெயை எடுத்து காலையிலே நம்ம எப்படி குடிக்கணும், வெது வெதுப்பான தண்ணீரில் 15 ml இந்த எண்ணெயை கலந்து காலையில் குடிச்சிடணும். இல்லைன்னா நீர் ஆகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கலந்தும் நீங்கள் குடிச்சிடலாம். காலையிலே ஒரு 5-6 மணிக்கு குடிக்கிறீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கு பேதியாக ஆரம்பிக்கும். 3லிருந்து 5 முறை பேதியாகும். அந்த டைமில் நீங்கள் என்ன சாப்பிடணும்னா மோர் சாதம், தயிர் சாதம், இல்லைன்னா பழைய சாதமோ இல்லை நீர் ஆகாரமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அன்றைக்கு தினம் முழுவதுமே இந்த மாதிரி தயிர் சாதம், இளநீர் இதை வந்து எடுத்துக்கலாம். ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே லைட்டாக ஃபுட்ஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். அதாவது கஞ்சி, பச்சை பயிறு, பச்சரிசி சேர்ந்த கஞ்சியோ இல்லை சிறுதானிய கஞ்சியோ நம்ம வந்து எண்ணெய் சேர்க்காம மிளகு சீரகம் சேர்த்து அன்று ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த நாள்லேருந்து பாருங்கள், உடல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பாடியை வந்து வெயிட்டே குறைஞ்ச மாதிரி, ஒரு 10 கிலோ குறைஞ்ச மாதிரி இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சுகபேதி முறை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து அடிக்கடி ஒரு 6லிருந்து 8 மாதங்கள் 10 மாதங்களுக்குள்ளாக ஒரு முறையாவது இந்த சுகபேதி முறை எடுக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறோம், அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம், வாதம் பித்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய உடலில் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா என்ன ரீசனே தெரியலங்க, தோலில் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, அதிகமான ஹேர் ஃபால் ஆகுது, உடல் உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி இந்த சுகபேதி முறை ஒரு முறை நீங்கள் எடுக்கிறது நல்லது. ஸோ அதே மாதிரி தீராத க்ரானிக் டிசீசஸ் இருக்குனாலும் சில வகை மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது. கௌஷிகர் குழம்பு, அகத்தியர் குழம்பு, சித்தாதி எண்ணெய், முருக்கன் வித்து மாத்திரை, பலாசு தைலம், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. ஆனால் இது ஒவ்வொன்றும் மருத்துவரை அணுகி நீங்கள் சேஃபாக எடுக்கிறது உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.